யார்ப்பா லைக் போட்டது? Thank you, thank you, thank you, thank you for the like, thank you for the like. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப க்ளோஸ்லப்பில் இருக்குதா? பயந்துக்காதீங்க. என்ன? ஆ B. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். யார்ப்பா 4 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க? Good morning, good morning, have a nice day.
Hello, hi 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 hi. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? காலை எந்திரிச்சு டெய்லியும் தான் காலையில வருது, டெய்லியும் தான் டீ காஃபி குடிக்கிறோம். டெய்லியும் இப்படியே தான் போயிட்டு இருக்குது. என்ன பண்றது? Good morning, good morning. Side hi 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 hi. அப்படியா? ம். Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்க புதுசாக லைவ் வந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. ஓகேவா? Okay, bye bye bye. Have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வெங்காயத்தை யாரா கண்டுபிடிச்சது? இந்த வெங்காயத்தை கண்டுபிடிச்சீங்க. இனிய காலை வணக்கம் பாலமுருகன். இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சேடு hi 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 hi. வணக்கம் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சாரி, வெங்காயம் கண் எரியுது. சேடு hi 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 hi. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். சவுண்டெல்லாம் கேக்குதா? ஹாய் அக்கா Nirmal Kumar. Hi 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 Nirmal Kumar, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello, hi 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 hi. நம்ம தான் தள்ளி உட்காரணும் போல. My name is Geetha Anbu. பழைய இடத்துக்கே போயிடலாம். இதுதான் கரெக்ட் பிளேஸ்.
Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லாங் வீடியோஸ்லாம் இருக்கும், பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹலோ அச்சு அச்சு, hello, hi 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 hi. Hello, hi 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 hi. Said hi. அக்கா பிடித்த சாமி, அக்கா பிடித்த சாமி வந்து எங்க குலதெய்வம், குலதெய்வம், அப்புறம் சாய்பாபா, அப்புறம் முருகன், நிறைய எல்லா கடவுளுமே பிடிக்கும். ரொம்ப பிடிச்சது சாய்பாபா, எங்க குலதெய்வம். நிறைய இருக்கு. ஜெயா, வீட்டில் அனைவரும் நலம். உங்க வீட்டில் அனைவரும் நலமா ஜெயா? எங்க வீட்டில் அனைவரும் நலம். கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. என்ன டிஃபன் அக்கா? இன்னைக்கு வந்து டிஃபன்லாம் எதுவும் செய்யலப்பா, பருப்பு சாதம் தான். காலையில பருப்பு சாதம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பருப்பு சாதம் தான். நீங்க என்ன சமைச்சீங்க? ஓ, இங்க அனைவரும் நலம். தேங்க்யூமா, thank you so much sister. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீட்டில் இருக்கிறவங்க கேட்டதா சொல்லுங்க. ஓ, உங்க பேர் முகிலா? ஓகே ஓகே, நீங்க பாயா? நான் கூட கேர்ள்னு நினைச்சுக்கிட்டேன். காலை வணக்கம், காலை வணக்கம் ஜோசப், ஜோசப் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். காலை வணக்கம். அப்படியா? நீ போயிடு. ஓகே, பாய், டாட்டா. நான் மலேசியாவில் வேலை பார்க்கிறேன் அக்கா. Okay, super super. மலேசியாவிலாம் நம்ம லைவ் தெரியுதா? மலேசியாவில் நிறைய பேர் தமிழர்களா இருக்கிறேன்னு சொல்றாங்க, உண்மையா?
என்னோட தங்கை அவர்கள் வந்து, அண்ணா வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சேடே ஹாய் அண்ணா, லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம என்னைக்காச்சும் என் லாங் வீடியோஸ் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? Thank you thank you Anna. Okay okay, என்னோட இதில் வந்து பாருங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன். Thank you thank you. நாமளும் ஒரு நாள் பெரிய சேனல் ஆகும், கவலைப்படாதீங்க. ஓ, நீங்களும் லைவ் போடுவீங்களா? Okay okay, thank you thank you. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லாங் வீடியோஸ்லாம் இருக்கும் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Hi, good morning good morning Ashwin. Ashwin good morning, have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு டயத்துக்கு சாயந்தரம் 4 மணிக்கு லைவ் போடுகிறாங்க. ஓ, இந்தியா டயத்துக்குங்களா? பார்க்குறேங்க, இன்னைக்கு கண்டிப்பாக பார்க்குறேன். என்னோட வீடியோஸும் 4 மணிக்கு அப்லோட் ஆகும், பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோட தங்கை அவர்கள் அண்ணன் கமெண்ட் படிக்க வேண்டும், கமெண்ட் படிக்க வேண்டும், அதனால தான் கோபமாக கிளம்பிட்டேன். அண்ணா உங்க கமெண்ட் படிச்சுக்கிட்டே தானே இருக்கேன். பாய் அக்கா, வேலை நேரம் அக்கா. ஓகேப்பா, bye bye bye, have a nice day. Bye அக்கா, வேலை ஓகேம்மா, bye bye. Thank you so much for the live, thank you so much for the like. அப்படியே லைக் போட்டு கிளம்புங்க. Take care, have a nice day, have a wonderful day. Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனிவரும் பொழுது இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம லாங் வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Side hi hi hi. என் மச்சான் அவர்கள் என்னிடம் கூறிவிட்டார்கள், மாப்பிள்ளை உன்னோட தங்கை அவர்கள் உன்மேல் சரி கோபத்தில் இருக்கிறார், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு என்று மச்சான் அவர்கள் கூட. அப்படியா? மச்சான் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? கண்ணு எரியுது வெங்காயம் உளிச்சதுனால. யாருப்பா அந்த வெங்காயத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? லேடிஸை டெய்லி அழு வைக்கிறது ஒரே ஒரு பொருள் தான், அது வெங்காயம் தான். அப்படியா? ம். தங்கை அவர்களே இருங்கள், மச்சான் போன் போட்டு. ஓகே ஓகே, பேசிக்கொள்ளுங்கள் பேசிக்கொள்ளுங்கள் அண்ணா, மச்சான் கிட்ட பேசிக்கொள்ளுங்கள்.
புதுசாக வரீங்க, தயவு செஞ்சு லாங் வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த உலகத்தில் நேற்று ஒரு நடிகர் வந்து இறந்து போயிட்டாருங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உலகத்தில் ஜெயிச்சுங்களுக்கு தான் இங்கே எல்லாமே கிடைக்கிது. மரியாதை, வாழ்க்கை, சொந்தம் பந்தம் எல்லாம். அவ்வளோ இந்த வாழ்க்கையில் தோத்தவங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அழுக, துன்பம், துயரம். கடைசியில் அந்த இறந்து போன நடிகருக்கு யாருமே இல்லையா, உறவினர்கள் கூட வந்து பார்க்கலையா. அது கேட்கும் போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எதுக்கும் பெரிய பெரிய நடிகரெல்லாம் அவங்களுக்கு தெரியும்னு நல்லாவே தெரியும். நினைச்சிருந்தா உதவி பண்ணியிருக்கலாம். என்கிட்டலாம் நிறைய காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னோட சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே நிறைய உதவி பண்ணுவேன். நீங்களாம் எப்படின்னு சொல்லுங்க. சேடு ஹாய். நீங்களாம் எப்படி சொல்லுங்க? இந்த உலகத்துல காசு பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. காசு பணம் இருக்கணும், இல்லைன்னா உறவுகள் இருக்கணும். காசு பணம் இருக்குதோ இல்லையோ, நாலு சனங்க நம்மளுக்கு இருந்தாதான் நம்ம இறுதி காலம் கூட எடுத்து போறதுக்கு ஆள் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளும் அனாதை தான். உறவினர்கள் நிறைய சம்பாரிச்சு வச்சுக்கோங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தான் உறவினர்கள் கிட்ட. இங்க பேசுறத அங்க பேசுவாங்க, அங்க பேசுறத இங்க பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுக்காம எல்லாமே நம்ம சகஜமா வாழ்ந்தாதான் உறவுகள் நிலைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறதுதான் உறவுகள் நிலைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி எனக்கே போர் அடிச்சிருச்சு. டெய்லியும் இதே ஒரே டைலாக் தான். யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஒரே டைலாக் தான். அழகாகவும் மென்மையாகவும் இருக்கு. Thank you, thank you. மச்சான் என் கூறினார் என்றால் சப்பாத்தி என்ற பெயரில் வரட்டி செய்து கொண்டிருக்கிறீர்கள், சமையல் ஒழுங்காக செய்வதில்லை என்று. அப்படியா? இன்னைக்கு உங்க மச்சான் வரட்டும், இன்னைக்கு அவரை சப்பாத்தி பண்ணிடுறேன். காசு பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல எதுவுமே இல்லை. உறவுகள் சம்பாரிச்சு ஒரு ரெண்டு விஷயத்த நம்ம சம்பாரிச்சு வச்சுக்கணும். காசு பணம் இல்லைன்னா உறவு. இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு விஷயமும் இந்த முந்தில இந்த சோசியல் மீடியா வராதப்ப எதையுமே நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம், எதுவுமே நம்ம காதுல படாது. நம்ம சுற்று வட்டாரத்துல நடக்கிறத மட்டும்தான் நமக்கு பேசிப்போம். உலகத்துல எந்த முறையில எது நடந்தாலும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த சோசியல் மீடியா போனுன்னு வந்தப்புறம் உலகத்துல எந்த ஒரு நியூஸ் எந்த ஒரு மூலையில நடந்தாலும் அது நமக்கு தெரிஞ்சது ஈஸியாவே நம்ம கைக்குள்ள இருக்குது. அதனால சில விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு. 50 பேர் பாக்குறீங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உறவுகள் முக்கியமா, காசு பணம் முக்கியமா? ரூபி அமைதியாரு. ரூபி உங்களுக்கு வீட்டில் எல்லாருமே ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெட்டு அக்கா அவர்களே, அங்கே அவர்கள் மச்சான் மேல் அடி விழுந்தாலும் உங்கள் அண்ணன் வந்து நிற்பேன். ஏனென்றால் எங்கள் அன்பான பாசமான மச்சான், அவருக்கு பெண் நான் முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அதனால் மச்சான் ஈரல். அப்படியா? ஓகே ஓகே, thank you அண்ணா. ரூபி அமைதியாரு. ஏய் தங்கை அவர்களுக்கு அன்னைக்கு நான் சொன்னேன் சாரி, நான் சாரின்னு சொல்லக்கூடாது, தேங்க்யூன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு வார்த்தை தான் ஈஸியா வாயில வரும், thank you இல்லைன்னா sorry. Hi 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 hi, hello hi சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சேடு hi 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 hi. Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைகள். அடுத்த பாட்டு thank you sorry வர. அப்படியா? சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். இனிமே சாரி தேங்க்யூலாம் சொல்ல மாட்டேன். வேற என்ன சொல்றது? புதுசா வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. ஹாய், நான் ஒரு கேள்வி கேட்டேன். உலகத்துல பாசம் முக்கியம், பணம் முக்கியமா, உறவுகள் முக்கியமான்னு கேட்டேன். யாருமே இதுக்கு பதில் சொல்லல. பார்க்கலாம் யார் கரெக்டா பதில் சொல்றீங்களோ எங்களுக்கு 1000 பொற்காசுகள். பணம் முக்கியமா இல்ல உறவுகள் முக்கியமா? எது முக்கியம்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டுலயுமே கன்ஃபியூஸ் இருக்கு. இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் தர்மா தளபதி, இனிய காலை வணக்கம். Hello hi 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 hi. எனக்கு என் தங்கச்சிக்கும் முக்கியம், என்னோட மச்சானும் முக்கியம், என் மருமகனும் முக்கியம், மொத்தத்தில் என்னோட தங்கச்சி ஃபேமிலி. Thank you. என்னன்னா சொல்றது இதுக்கு? அன்பு மகளே, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்பு செல்ல மகளே, நல்லா இருக்கேங்கப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபேமிலில எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்க. அப்படியே நம்ம லாங் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்க. நிறையவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க வரேன். இந்த ரூபி கத்திட்டே இருக்கிறான். ரூபி நல்லா இருக்கு. இன்னைக்கு என்ன டிஃபன் மகளே செல்ல மகளே? இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து பருப்பு சாதம். ரூபி அடி வாங்க போற. பருப்பு சாதம். ரூபிமா அமைதியாரு. Like like thank you thank you thank you. அம்மா நீங்க நான் பணம் முக்கியமா எது முக்கியம் என்று கேட்டால் அதுக்கு நான் சொன்னேன் என்னோட தங்கை ஃபேமிலி தான். அப்படியா அண்ணா? சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. இந்த மாதிரி ஒரு பாசமான அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ஏதாவது ஒரு ஆணால் என் தங்கை மச்சான் அவர்கள் கண்டிப்பா நான் வந்து நிப்போம், முன்னாடி வந்து நிப்போம். Vijayakumar hi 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 hi. Hello hi, welcome to my channel. நான் எப்பொழுதுமே என் தங்கை பக்கத்துக்கு என்னோட தங்கை அவர்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்றால் அண்ணன் லைவுக்கு தான் வர்றது கிடையாது. அண்ணா நீங்க எத்தனை மணிக்கு லைவ் போடுறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நான் வரேன். விஜயகுமார் எந்த ஊர்? எந்த ஊர்? தமிழ்நாடுங்க. சரி, hi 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 hi. சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். ஓகே, காரைக்குடி வந்துவிட்டேன் நான் பிறகு கூப்பிட்டேன். ஓகே அண்ணா, bye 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 bye. Thank you. Hi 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 hi. அறிவு கெழுந்து. எங்க அப்பா தான் சொல்லுவாரு அறிவு கொழுந்துன்னு. ஆனா இவர் வந்து அறிவு கெழுந்துன்னு இருக்காரு.
ஹாய் செல்லம், யாரு தலையோட போட்டோவா? Super. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும். இனி வரும் பொழுது இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைவ் நம்ம லாங் வீடியோஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் இருக்கும். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. டெய்லியும் 4 மணிக்கு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் ஆகும், வீடியோஸ் அப்லோட் ஆகும். பார்த்துட்டு அதை சப்போர்ட் பண்ணுங்க. வேற என்ன சொல்ல, இதுதான் சொல்ல மறந்துருச்சு. 18,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். கூடிய சீக்கிரத்துல 20,000 சப்ஸ்கிரைப் நெருங்கணும். Thank you, thank you. Hi hi hi. சுகமா? சுகம் சுகம் சுகம். Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும். இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம லாங் வீடியோஸ்லாம் பாருங்க. நம்ம 18,000 சப்ஸ்கிரைப் தாண்டியாச்சு. இது எல்லாமே உங்களால் மட்டுமே. ரொம்பவே நன்றி. ஒரு நிமிஷம் இருங்க.
Sorry for the disturbance. இன்னைக்கு லைவ்ல ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ், அதனால மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே, டாடா, பாய்.